Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து கார பணியாரம். என்ன அரிசி அப்படின்னா நம்முடைய பாரம்பரிய அரிசியான கால நாமக்க அரிசியிலையும் தங்க சம்பா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து இன்றைக்கி கார பணியாரம் செஞ்சுருக்கேன். இதில் ஒரு கேப்சிகம், 3 கேரட்டு, அப்புறமா அரைமுறி தேங்காவை பல்லு பல்லாக கீறி போட்டிருக்கேன். ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு 10 பச்சை மிளகாய், அப்புறம் வேறு என்ன போட்டேன், ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி தலைகள். இது எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி, அப்புறம் கடலைப்பருப்பு நிறைய, உளுந்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, கருவேப்பிலை எல்லாம், கருவேப்பிலை நிறைய பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம ஆப்ப மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஆப்ப மாவும் பணியார மாவும் ரெண்டுமே ஒரே மாவு தான். ஆனால் நான் வந்து ரெண்டு பாத்திரத்தை தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவேன். அந்த பாத்திரம் நல்லா புளிச்சு வந்தோடனே இதெல்லாம் புளிச்சு வந்து எப்போ செய்ய போகிறோமோ அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும், சரிங்களா? மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மொறு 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 மொறுன்னு ரெண்டு பக்கமும் செவக்க வச்சு எடுத்துட்டு, இந்த மாதிரி ஒரு தலை தலை தலைன்னு நல்ல ஒரு மணக்க மணக்க ஒரு சாம்பார் வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவும் ட்ரெடிஷ்னல் ரைஸில் செஞ்சது அப்படிங்கிறப்ப வந்து சும்மா ஹெல்த் வைஸும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். அந்த கேப்சிகம்லாம் நிறைய போடும்போது ரொம்ப அட்டகாசமான சுவை இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெசிபி வேணும் அப்படின்னாக்கா நான் வாயில் சொல்லிட்டே இல்லை, எங்களுக்கு நீங்கள் செஞ்சு காமிச்சாதான் எங்களுக்கு புரியும் அப்படின்னா சொல்லுங்கள், ரெசிபி போட்டுருவோம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.